விமான ஓட்டிகளுக்கான அனுமதி பத்திரம் மற்றும் விமானத்தை இயக்குவது பற்றிய முழுமையான விவரங்கள் தெரிந்தவர்களை தவிர வேறு எவருக்கும் விமானத்தை இயக்க அதிகாரம் இல்லை என்பதுதான் பொதுவான நியதியாகும். கேமரான் ஏர் பார்க்கில் வசிப்பவர்கள் மற்றும் விமானங்களை ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தொழில் ரீதியாக அல்லது ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளாகவே இருக்கின்றனர். உலகில் எத்தனையோ வித்தியாசமான நகரங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கும் இந்த ஒரு சிறிய நகரத்தை பற்றி கேள்விப்பட்டால் நீங்கள் ஆச்சரியத்தின் உச்சிக்கே செல்லலாம். ஏனென்றால் இது கொஞ்சம் காஸ்ட்லியான விவகாரமாகும். அதாவது நாம் சொல்ல போகும் இந்த சிறிய நகரத்தில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் சொந்தமாக தனி விமானம் இருக்கிறது. அமெரிக்காவின் ஒரு சிறிய நகரத்தின் வீதிதான் இது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கேமரான் ஏர் பார்க் என்ற சிறிய கிராமத்தில் நாளாந்த வேலைகளுக்கு, அதாவது வேலைகளுக்கு செல்லவும் தங்கள் அலுவலகத்திற்கு செல்லவும் ஒவ்வொரு வீட்டிலும் விமானத்தை வைத்துள்ளனர். கேமரான் ஏர் பார்க்கில் வசிப்பவர்கள் மற்றும் விமானங்களை ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தொழில் ரீதியாக அல்லது ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளாக இருக்கின்றமையானது இவர்களுடைய இந்த வழக்கத்திற்கு சாதகமாக இருக்கின்றது. இவர்களுடன் சில மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பிற மக்களும் வசிக்கின்றார்கள். இங்கு வசிக்கும் அனைவரும் தாங்கள் சொந்தமாக விமானங்களை வைத்திருப்பதை விரும்புகிறார்கள். இங்கே மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு வீடுகள் உள்ளன. விமானங்களை தங்கள் வீடுகளுக்கு முன்பாக தரையிறங்க மற்றும் அருகிலுள்ள விமான நிலையத்திற்கு எளிதாக செல்லவும் வசதியாக இங்கு நூறு அடி அகலத்திற்கு வீதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நகரத்தில் உள்ள வீதிகளின் பெயர்கள் கூட விமானங்களுடன் தொடர்புடையதாக காணப்படுகின்றமை விசேட அம்சமாகும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா விமானங்களின் செயல்பாட்டை ஊக்குவித்தது. இந்த நிலையில்தான் இந்த விமான நிலையங்களை ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளுக்கான குடியிருப்பு விமான பூங்காவாக மேம்படுத்த அந்நாட்டின் விமான போக்குவரத்து ஆணையம் நடவடிக்கை எடுத்தது. அதன் வளர்ச்சியாகத்தான் இப்போது கேமரூன் ஏர் பார்க் நகரத்தில் வீட்டுக்கு ஒரு விமானம் நிற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.